பி போர்டு ஒன்று வந்திருக்கு. பி போர்டு ஒன்று வந்திருக்கு. அதற்கு நமக்கு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வர வேண்டும் நண்பர்களே. அதற்கு சரியாக இருபத்தி ரெண்டாம் தேதி ஐநூற்றி முப்பத்தி மூணுக்கு முப்பத்தி மூணு டபுள்ஸ். அதற்கடுத்து எழுநூற்றி நாற்பத்தி நாலுக்கு இருபத்தி ஆறாம் தேதி எழுநூற்றி நாற்பத்தி நாலுக்கு ஒரு டபுள்ஸ். அதற்கடுத்து மறுபடியும் முப்பதாம் தேதி நானூற்றி பத்தொம்போதுக்கு பி போர்டு ஒன்று, அதுக்கு டபுள்ஸ் அல்லாட்டி பவர் டபுள்ஸ் வரணும். அது டபுள்ஸ் அல்லாட்டி பவர் டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூலையில் ஒரு அறுநூற்றி எழுபத்தொன்னுக்கு ஒரு பவர் டபுள்ஸ், ஏசி அறுபத்தி ஒன்று. ஒரு நாள் விட் அடுத்த நாள் ஜீரோ வந்து ஒரு பவர் டபுள்ஸ், அடுத்த நாள் ஒரு ஏசி பதினாறு ஒரு பவர் டபுள்ஸ். அடுத்து ஜூலை தொள்ளாயிரத்தி பதினேழு, ஜூலை மாதத்தில் தொள்ளாயிரத்தி பதினேழுன்னு வந்திருக்கு. அதற்கு ஒரு டபுள்ஸ் அல்லாது பவர் டபுள்ஸ் வரணும். அதற்கு அடுத்த நாளே ஒரு பவர் டபுள்ஸ். அடுத்து ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்து ஏசியில் ஒரு பவர் டபுள்ஸ். அடுத்து ரெண்டு நாள் விட்டு நூற்றி எண்பத்தி எட்டுன்னு ஒரு டபுள்ஸ். அடுத்து ஒரு நாள் விட்டு மறுபடியும் டபுள்ஸ். அதற்கு அடுத்த நாள் டபுள்ஸ். அடுத்து ஜீரோ பதினொன்றுக்கு நமக்கு ப அதுக்கு அடுத்த நாள் சரியாக பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி எட்நூற்றி பதிமூணு வந்திருக்கு. அந்த எட்நூற்றி பதிமூணுக்கு ஒரு டபுள்ஸ் அல்லாட்டி பவர் டபுள்ஸ் வரணும். அதுக்கு அடுத்த நாள் வரல. அதுக்கு அடுத்த நாள் நானூற்றி இருபத்தி ரெண்டுக்கு ஒரு டபுள்ஸ். ஒரு நாள் விட்டு தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு ஒரு பவர் டபுள்ஸ். ஒரு நாள் விட்டு டபுள் ஜீரோ நாலு ஒரு டபுள்ஸ். மூணு தடவை வந்தால் போகணும் போல. அதுக்கடுத்து ஃபாலோ பண்ண தேவையில்லை. அடுத்து செப்டம்பர் ஒரு பி போர்டு ஒன்று வந்திருக்கு. செப்டம்பரில் மூணாந்தேதி ஒரு பி போர்டு ஒன்று, அதுக்கு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வரணும். அது பவர் டபுள்ஸு ட்ரிபிள் செவன் வந்திருக்கு. அடுத்து ஒரு அடுத்த நாள் பி போர்டு ஒன்று வந்திருக்கு. அதுக்கு டபுள்ஸ் இல்லாட்டி பவர் டபுள்ஸ் வரணும். ஒரு ஏசி எழுபத்தி ஏழு. அடுத்து நானூற்றி பதினெட்டுக்கு ஒரு டபுள்ஸ் பவர் டபுள்ஸ் வரணும், ஒரு இருபத்தி ரெண்டு. அடுத்து ஜீரோ பன்னெண்டு வந்திருக்கு. அடுத்து இரநூத்தி பதிமூணு வந்திருக்கு. இது ரெண்டுக்குமே டபுள்ஸ் இல்லாட்டி பவர் டபுள்ஸ் வரணும். அடுத்த நாள் ஏசி தொண்ணூற்றி நாலு. அதற்கு அடுத்த நாள் பிசி எழுபத்தி ஏழு. அடுத்த நாள் பம்பர் ரிசல்ட்டில் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து ஜீரோ முப்பத்தஞ்சு ஒரு டபுள்ஸ் பவர் டபுள்ஸ். அடுத்து ஐநூற்றி பத்தொம்போதுக்கு ஒரு டபுள்ஸ் அல்லாட்டி பவர் டபுள்ஸ் வர வேண்டும். அதற்கு ஒரு நானூற்றி ஒரு நானூற்றி நாற்பத்தி ஆறுக்கு ஒரு நாற்பத்தி நாலு டப டபுள்ஸு, ஜீரோ எழுபத்தி ரெண்டுக்கு பிசி எழுபத்தி ரெண்டு ஒரு பவர் டபுள்ஸு, ஒரு ஐநூற்றி எண்பத்தெட்டு டபுள்ஸ். ஓகே, அதுக்கடுத்து இப்படி செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அனைத்து இதுக்குமே ஒரு டபுள்ஸ் ஆர் பவர் டபுள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கணக்கில் வர்ற நம்பரை முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது ஒரு மெத்தட். பி போர்டு ஒன்று வந்தால் மற்றெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கடைசியாக மே மாதம் வரும். மே மாதம் பார்த்தீங்கன்னா பி போர்டு ஒன்றுக்கு ஐநூற்றி பதினேழு, ஐநூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி சாரி ஐநூற்றி பத்து. அதற்கு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வரணும். அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் நம்ம பார்க்கணும். ஒரு ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு ஒரு பிசி எழுபத்தி ஏழு டபுள்ஸ், ஒரு அறுநூற்றி அறுபத்தி மூணுக்கு ஏபி அறுபத்தாறு ஒரு டபுள்ஸ், ஒரு நாள் விட்டு பிசி இருபத்தி ரெண்டு ஒரு டபுள்ஸ், ஒரு நாள் விட்டு ஏபிடி ஒரு டபுள்ஸ், ஒரு நாள் விட்டு ஒரு ஏபி டபுள்ஸ். அடுத்து முந்நூற்றி பத்தொம்போது, அதுக்கு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வரணும். அடுத்த நாள் ஏசி ஒரு டபுள்ஸ், அதுக்கு அடுத்த நாள் பிசி ஒரு பவர் டபுள்ஸ், ரெண்டு நாள் விட்டு ஒரு பிசி ஒரு பவர் டபுள்ஸ், பிசி ஒரு டபுள்ஸ், பிசி டபுள்ஸ். நமக்கு குறைந்தபட்சம் மூன்று தடவை வந்தால் மூன்று தடவை வர வேண்டும் நண்பர்களே. அடுத்து ஜூன் மாதம் ஒரு தொள்ளாயிரத்தி பத்துக்கு ஒரு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வரணும். ஒரு ஏபி டபுள்ஸ், ஒரு ஏபி பவர் டபுள்ஸ், ஏபிசியில் டபுள்ஸ் ஐம்பத்தஞ்சு ஒரு ட்ரிபிள் எட்டு. அடுத்து ஒரு பிசி டபுள்ஸ். அடுத்த மாதம் ஜூலை தொள்ளாயிரத்தி பன்னெண்டு எட்நூற்றி பதினொன்று பி போர்டு ஒன்று வந்திருக்கு. அதற்கு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வரணும். ஒரு ஏபி எழுபத்தி ரெண்டு ஒரு பவர் டபுள்ஸ், ஏபி முப்பத்தி மூணு டபுள்ஸ், ஒரு ஏசி தொண்ணூற்றி நாலு பவர் டபுள்ஸ், ஒரு ஏபி ஐம்பத்தஞ்சு டபுள்ஸ். அடுத்து ஏழ்நூற்றி பதினாறு, அதற்கு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வரணுமா. அடுத்த நாளே ஒரு பவர் டபுள்ஸ், அதற்கு அடுத்த நாள் ஏபி டபுள்ஸ். அடுத்து இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முதல் நாளே இரநூத்தி பன்னெண்டு பி போர்டு ஒன்று, அதுக்கு டபுள்ஸ் அல்லது பவர் டபுள்ஸ் வர வேண்டும். மூணாந்தேதி ஒரு ஏசி ஒரு பவர் டபுள்ஸ். அடுத்து ஏபி ஐம்பது ஒரு சாரி ஏசி தொண்ணூத்தொம்பது டபுள்ஸ். அடுத்து சாரி ஏசி தொண்ணூத்தொம்பது ஒரு டபுள்ஸ். அடுத்த நாள் ஐம்பது ஒரு பவர் டபுள்ஸ்.
அடுத்து தொண்ணூத்தொம்பது ஒரு டபுள்ஸ், குறைந்தபட்சம் மூன்று நம்பர் வர வேண்டும். ஓகே.